உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மே மாத பலாபலன்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார்? பக்தியை கொண்டு சக்தியை பெறுகின்ற தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையிலே மகான்களுடைய ஆசீர்வாதமும் சித்தர்களுடைய ஆசீர்வாதையும் ஆசீர்வாதமும் பெற்ற நீங்கள் உங்களுடைய அறிவாற்றலால் எந்த காலத்தையும் கடந்து நீங்கள் வாழக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புராணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்தில் நிலவுகின்ற கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே, அதாவது கும்பராசியிலே சனி, சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற நான்காவது ராசியிலே, அதாவது மீனத்திலே புதன், ராகு, செவ்வாய், பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாவது இடத்திலே மேஷத்திலே சூரியன், குரு, சுக்கிரன், தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது என்ற கிரக நிலைகள் உள்ளன. மேலும் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக சஞ்சாரம் மே மாதத்தில் என்னென்ன கிரக மாற்றங்கள்? ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அதாவது மீனத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மேஷத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு ரணம் ருணம் ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது மேஷத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானம் என்ற ஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். எல்லோராலும் பாராட்டப்படும் வகையிலே நடந்து கொள்ளும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் வரவை போலவும் செலவும் இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்பும் இருக்கும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கும் பொழுது கவனம் தேவை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் இந்த மே மாதத்தில் செலவுகள் கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரம் தொடர்பான முயற்சி வீண் முயற்சியாக இருந்தாலும் பின்னாளில் அதற்கான பலன் கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வேலை சுமை இருக்கும். எப்படியும் செய்து முடித்து நல்ல பெயரை வாங்கி விடுவீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பத்தில் இந்த மே மாதத்திலே நல்ல நல்ல காரியங்கள் நடக்கும். நிம்மதி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் நீங்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் அவர்களுடைய உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவும் உண்டாகும். கவனம் தேவை. முயற்சிகள் தாமதப்படும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலை துறையினருக்கு இந்த மே மாதத்திலே நல்ல லாபம் கிடைக்கும். அலைச்சல் இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை பெறலாம். புதிய ஒப்பந்தம் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனை செய்யவும். அரசியலிலே உள்ளவருக்கு நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீர். மாணவர்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுகளிலே கவனம் தேவை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாத முயற்சிகளின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிட்டும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். புதிய வீடு மனை ஆகியவற்றை வாங்கும் பொழுது கவனம் தேவை. ஒரு முறைக்கு இரு முறை விசாரித்து வாங்குவது நல்லது. மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பூராடம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் உங்களை பற்றிய உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாய் நடந்து கொள்வார். தடைகளை முறியடித்து காரிய வெற்றியை காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்காக முயற்சிகள் இனிதே நடக்கும். நல்ல வரனாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவர்களுக்கு இந்த மே மாதம் உடல்நலனை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும்.
சளி மற்றும் மார்பு தொல்லை வரலாம். உடன் பணி செய்வோர் மேலதிகாரிகள் ஆகியோரிடம் மிகுந்த நல்ல பெயர் ஏற்படும். சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வேலை இல்லாமலே தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் சிறந்த வேலை கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனீஸ்வர ஸ்தோத்திரங்கள் சொல்லி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுவதால் துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் இன்பங்கள் உண்டாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகும். அவர்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள் மே ஏழு, எட்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், மேலும் ஆரஞ்சு வண்ணம். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது, ஒன்று ஆகும். இவர்கள் கடைபிடிக்கக்கூடிய அந்த வழிபாடு என்பது சித்தர்களையும் மகான்களையும் கூடுதலாக வழிபட்டால் சிறப்பான பலனை இவர்கள் பெற்றிட வாய்ப்பு உண்டு. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் இந்த மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் கேட்டு பலாபலனை பெற்று ஜோதிட வழிகாட்டுதலை முழுமையாக பெறலாம். மேலும் கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலனும் தினப்பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அனைத்து விதமான நன்மைகளை பெற வேண்டும் என்று உண்மையாக சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.